இந்த பேயில போவனுக்கு பேதி எடுக்கு, பேதி வாந்தி எடுக்கு. நல்லா இருக்கிற காலை எப்படி வச்சுருக்கான் பாருங்க. ஏய் பேதியில போவான். இது என்னல இது? என்ன கிழங்கு போலங்க இருக்கம்ல, பார்க்க கன்றாவே இருக்க. இப்படிலாம் போனா என்னெல்லாம் செய்ய முடியும்? பேயில போவான்ல, நல்லா இருக்கிற காலங்கிறது இப்படி ஆக்கி வச்சிருக்கானுவோ. அட செத்த போயிடல, செத்த போயிடல. அந்த என்ன ஐடி? ஐயோ கண்ணு தெரிய மாட்டுக்க. கடை ஐடியா, பேப்பர் ஐடி, ஏதோ கடை. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம். என்ன விஷயம்னா, இம்ம வந்து நான் டூயட் போடுறது வாங்குறது எல்லாமே இந்த ஐடி தான் பார்த்துருங்க. என்ன பார்த்தீங்களா? இந்த ஐடி தான் பார்த்துருங்க. இம்ம டூயட் போடுறது எல்லாமே இந்த ஐடி தான். ஏன்னா இந்த ஐடியில் தான் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. இனிமேல் டூயட் கேட்டு எல்லாமே இந்த ஐடி தான் வரும். ஏன்னா அந்த ஐடி வரும், அந்த ஐடி மெயின் ஐடியாக வச்சிருக்கேன். இதில் சில டூயட்க்கெல்லாம் போடுறது இலவசம் போட போகிறேன். ஏன்னா அதை ஆனும் சொல்லிட்டா பார்த்துருங்க. அதனால் வந்து சில அக்கா தங்கச்சி எல்லாருமே இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக டூயட்.